ஹலோ மக்களே, நமக்கும் டெய்லியும் அதே சொல்கிறது கொஞ்சம் வெறுப்பாக தான் இருக்குங்க. ஆனால் வேறு வழி இல்லை, அந்த உண்மையை சொல்லி தான் ஆகணும். இன்றைக்கி எபிசோட்லையும் மாயா தான் ரொம்ப சிறந்த பிளேயர் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல டாஸ்க் ஒன்று வச்சிருந்தாங்க. அதுலேயுமே கொஞ்சம் நல்லா பேசின பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுலேயுமே மாயா பேசினது அண்ட் மாயாக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டாக பேசினாங்களோ அதை மட்டுமே கரெக்டாக கட் பண்ணி இன்றைக்கி டிவியில் போட்டிருக்காங்க. அந்த டாஸ்கில் யார் நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சு பேசினாங்கன்றதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த எபிசோடில். வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
எபிசோட் ஸ்டார்டிங்லேயே மார்னிங் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அது என்னன்னா இன்னொருத்தருக்காக கேம்பெயின் பண்ணணுமாங்க, அதுதான் டாஸ்க். அதுலேயுமே பாருங்கள், யாருமே அர்ச்சனாக்கு கேம்பெயினே பண்ணவே இல்லை. ஆனால் நமக்கு என்ன தோணுதுன்னா அவங்களுக்கு கேம்பெயின்லாம் தேவையில்லைங்க. Because அவங்களுக்கு தானாக சேர்ந்த கூட்டம் வெளியே நிறையவே இருக்குது. அதை வச்சு அவங்க மூவ் ஆன் ஆகிப்பாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா தினேஷ் கிட்டே ஒரு பூரிக்கு சண்டை வருதுங்க. அது ஒரு சின்ன ஃபைட் தான். இப்போ தாங்க அந்த மெயின் டாஸ்கே வருது. அந்த டாஸ்க் என்னன்னா எல்லா ஹவுஸ்மேட்ஸும் ஒவ்வொருத்தராக வந்து இன்னொருத்தரை விட ஸ்ட்ராட்டஜி வைஸ் நான் எப்படி சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் தினேஷ் தாங்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. விஷ்ணுவை பார்த்து அவர் ஓவராக திங்க் பண்ணி கேம் ரொம்ப ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாரு அண்ட் நிறைய இடத்துல ட்ராப் ஆயிட்டாரு. நான் அந்த மாதிரி ஆகலை அப்படின்றாரு. அண்ட் மணி பட்டும் படாமல் பேசிட்டு ஒரு ஷீல்டட் கேம் ஸ்ட்ராட்டஜியை ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் என்கிட்ட ஷீல்டெல்லாம் இல்லை, அவுத்து விட்ட நெல்லிக்காய் மூட்டை மாதிரி வந்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபன்னியாக பேசிட்டு இருந்தாரு. அண்ட் அர்ச்சனாவை பார்த்து அவங்க ரொம்ப கிளவர், ஆனால் எல்லாமே ஹைலைட் பண்ணிட்டே இருப்பாங்க அண்ட் தேவையில்லாத விஷயத்தையும் கூட ரொம்பவே ஹைலைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நான் கொஞ்சமாக தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் ஹைலைட்டே பண்ணலை அப்படின்லாம் சொல்லலைங்க, நான் கொஞ்சம் ஒரு லெவலாக பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். விஜயை பார்த்து அவர் பயங்கரமான கிளாரிட்டியோட வந்தார் ஆஃப்டர் ரீஎன்ட்ரி. அண்ட் எல்லார்கிட்டையுமே காமன் ஸ்மூத்தாக ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணிக்கிட்டாரு. ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் எல்லார்கிட்டையுமே open to receive anything அப்படின்னு சூப்பராக பேசினாருங்க. அண்ட் அவர் மாயாவை டீகோட் பண்ணது வேற லெவலில் இருந்துச்சுங்க. பக்காவாக சொன்னார். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் பியூர் கிளாரிட்டி இருக்கு அவங்க கிட்ட. அது என்ன கிளாரிட்டினா இன்னொருத்தர் பிரெயின்குள்ளார எப்படி போகணுன்றது. அப்படி போயிட்டு அவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு அந்த அன்பு மூலியமா கனெக்ட் ஆயிடுறாங்க. ஸோ அந்த அன்பு மூலியமா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன் கிரியேட் ஆகுது. அண்ட் சில நேரத்தில் இவங்களே அவங்கள ஏதோ ட்ரிகர் பண்ணலாலுமே மாயாக்காக அவங்க ட்ரிகர் ஆயிடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக. இதுதான் மாயாவோட ஸ்ட்ராட்டஜி. ஆனால் நான் அப்படிலாம் கிடையாது, I am zone free அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே எக்ஸ்பிளைன் பண்ணாரு மாயாவை பற்றி. அண்ட் மாயாவை பற்றி அவர் சொன்னதுமே ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஒரு சீப்பான ஸ்ட்ராட்டஜி வச்சு விளையாடுறவங்களாம் எப்படி ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தாங்கன்னு நமக்கு இது வரைக்கும் புரியலன்னு சொல்ல முடியாது, அது யாராலும் உங்களுக்கே தெரியுங்க. நெக்ஸ்ட் மாயா பேசுறதுக்கு வராங்க. அப்போ வந்த உடனே அவங்க உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. என்னன்னா ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ட்ராமா தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் தினேஷை பற்றி பேசுறாங்க. அப்போ என்னன்னா அவர் எப்பவுமே ஆப்போனண்ட்டை பேசவே விட மாட்டாரு, ஆனால் நான் பேச விடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் விஷ்ணுவை பார்த்து நிறைய தேவையில்லாம பேசிட்டே இருப்பாரு அண்ட் லைட்டாக சுரண்டி விட்டா பயங்கரமாக பிளாஸ்ட் ஆயிடுவாரு, நான் ரொம்ப காமன் கம்போஸ்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்களுக்கு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ஆனால் பிரதீப் இருந்த வரைக்கும் தான் தெரியும் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு. பிரதீப் இருந்த வரைக்குமே பிரதீப் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்டாக இருந்தார். ஆனால் அவர் போனதுக்கு அப்புறமா அங்கிருந்த கூட்டத்தில் மாயா அளவுக்கு கூட யாருமே பிரில்லியண்டா இல்லை. இருந்த கொஞ்ச நஞ்ச பேரையும் இவங்க அவங்க கூட சேர்த்துட்டு ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிட்டு வெளியே அனுப்பி விட்டாங்க. அதுவும் நார்மலாக வெளியே அனுப்பிட்டு இருந்தா பரவாயில்ல, ஒரு ஒருத்தர் ஃபேமிலியை அசிங்கப்படுத்தி அவங்க வெளியே ரொம்ப ஹர்ட் ஆகி அந்த லெவலுக்கு போயிடுச்சு சில கண்டஸ்டன்ஸ்க்கு. அவங்க நேமாக நான் மென்ஷன் பண்ண விரும்பல, உங்களுக்கே தெரியும். அதுவும் லாஸ்ட்டாக எவிக்டான விசித்ராலாம் டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு பேசப்பட்டாங்க. பட் இவங்க கூட எப்போ சேர்ந்தாங்களோ அப்பயே அவங்க சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு.
அதே மாதிரி தான் நிக்சனுமே. நிக்சன் பண்ணுற எல்லாமே தேவையில்லாத வேலை தான். பட் லாஸ்ட்டாக அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது திருந்துறதுக்கு. பட் அப்பயுமே போய் மாயா கூட சேர்ந்ததால் அவர் சாப்டர் அங்கேயே க்ளோஸ் பண்ணி வெளியே அமுச்சு விட்டாங்க. சரி, நம்ம டாஸ்க்லார் வருவோம். நெக்ஸ்ட் மணியை பற்றி சொல்கிறாங்க. அப்போ ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆனால் நீ ஒழுங்காக ப்ளே பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அர்ச்சனாவை பார்த்து சூப்பராக பேசுவாங்க, ஆனால் 3 கோடி மக்கள் பார்க்குற இந்த ஷோவில் நீங்கள் எதுவுமே பேலன்ஸ்டாக பேசல, அதை ஒழுங்காக பயன்படுத்திக்கல, ஒன்லி எமோஷனல் ட்ராமா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. அண்ட் விஜயை பார்த்து அவர் வெரி வெரி பேலன்ஸ்டு பர்சன், ஆனால் அவர் மூஞ்சில் அடிச்ச மாதிரி யார்ட்டையும் பேச மாட்டார், ரொம்ப சாஃப்டாக ஒரு கேம் ப்ளே பண்ணுவார், அதில் நான் சிறந்தவன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மாயா. ஆக மொத்தத்தில் இவங்க பேசினதில் எதுவுமே உருப்படியாக இல்லை, எக்ஸப்ட் விஷ்ணு. நெக்ஸ்ட் விஷ்ணு தான் பேச வராரு. அவர் தினேஷை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, சில விஷயத்துக்குலாம் ஃபுல் ஸ்டாப் வைக்காம அகைன் அண்ட் அகைன் கண்டினியூ பண்ணிட்டே போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, அந்த விஷயத்தில் நான் அவரோட பெட்டராக தெரிகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் மணியை பார்த்து அவர் ப்ரெசென்டபுளாக என்டர்டெய்னிங்காக யார்ட்டையுமே எந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கும் போகாமல் சேஃபாக ப்ளே பண்ணுறாரு, ஆனால் நான் அப்படி இல்லை, உனக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்கிறப்போ மாயா வந்து அங்கே தேவையில்லாமல் ஒரு ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அர்ச்சனாவை பற்றி சொல்கிறப்போ அவங்கள பற்றி வெளியில் எனக்கு கொஞ்சமாக தெரியும், அவங்க டெரர் கேர்ள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் உள்ளார வந்தப்போ பாவம் ரொம்ப இன்னசென்ட்டாக தெரியுறாங்க அப்படின்னு நினச்சேன், ஆனால் போக போக தான் தெரிஞ்சிச்சு ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக ப்ளே பண்ணுறாங்கன்னு. ஆனால் நிறைய இடத்துல கொஞ்சம் தேவையில்லாமல் பேசிடுறாங்க, அந்த விதத்தில் நான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நெக்ஸ்ட் vijay பற்றி அவர் இன்னும் ஃபுல் ஸ்ட்ரென்த் இங்கே காட்டல, அதில் நான் பெட்டர் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிக்கிறாரு. ஃபைனலாக மாயா கிட்ட வர்றப்ப தான் வச்சு செஞ்சுட்டாருன்னு தான் சொல்லணும் மாயாவை. அவங்க கேம் பிளேவே ரொம்ப சீப்பான ஒரு கேம் பிளே, எமோஷனலாக ஒருத்தர் மைண்டை கரப்ட் பண்ணிட்டு அந்த எமோஷனை வச்சு அவங்க கிட்ட விளையாடிட்டு இருப்பாங்க, அதுதான் அவங்களோட கேம் பிளே. அண்ட் அதோட பயங்கரமான ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்தாருங்க. என்னன்னா, ஒரு புளிக்கிற பழத்தை கொடுத்துட்டு இன்னொருத்தரை இந்த பழம் தித்திப்பா இருக்குன்னு மேனிப்புலேட் பண்ணி சொல்ல வைக்கிற ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பங்கமாக செஞ்சு விட்டாரு மாயாவை. மாயாவோட ஃபேஸ் இங்கே பார்க்கவே முடியலைங்க. அவங்க தான் டாப் ஆக்டர் ஆச்சு இல்லையா, அதனால அவங்க ஃபேஸில் நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் காமிச்சிட்டே இருக்காங்க. என்ன அந்த எக்ஸ்பிரஷன்ஸை நம்மளால பார்க்க தான் முடியலைங்க. நெக்ஸ்ட் மாயோட அடிமை அதான் vijay வராருங்க. வந்துட்டு அவர் பேசுகிற ஆட்டிடியூடே வந்து இவர் ஏதோ கஷ்டப்பட்டு 100 நாள் இருந்து சாதிச்சுட்டு ஏதோ பண்ணிட்ட மாதிரி பேசிட்டு இருக்காருங்க. ஃபர்ஸ்ட் இருந்த கொஞ்ச நாளும் ஒன்றும் பண்ணல, உருப்படியாக பண்ணதே ஒரு ஸ்மாக் ஒன்று போட்டீங்க, அதுவும் அந்த மனுஷன் everything is fair in love and வார்னு சொல்லி உங்களை விட்டுட்டாரு. சரி செகண்ட் சான்ஸ் ஒன்று கொடுத்து ஏதாவது தேத்தலாம் அப்படின்னு பார்த்தா அதுலேயுமே இது வரைக்குமே ஒன்றுமே பண்ணல, எக்ஸப்ட் மாயா பின்னாடி போகிறத தவிர. இவர் வந்து எல்லாரையும் கமல் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் தேவையில்லாம, அதுவும் ஒரு பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் பார்த்தாலே நமக்கு செம வெறுப்பாயிடுச்சுங்க. தினேஷ் பேகேஜ் கேரி பண்ணுறவர், விஷ்ணு நல்ல play to weak contestants. And மணியை பார்த்து அவர் சொன்னதாங்க நம்மளால் அக்செப்டே பண்ணிக்க முடியல. என்னன்னா அவரோட பெஸ்ட் டான்ஸ் அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அண்ட் அவர் வந்து பெஸ்ட் கோரியோகிராஃபர் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பிஷனோட இருக்காரு. ஆனால் இங்கே வந்துட்டு அவர் எந்த கோரியோகிராஃபுமே பண்ணல, அதை பண்ணி நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு vijay. ஆனால் தீபாவளி அப்போ ஒரு டான்ஸ் ஆடினாங்க, அந்த டான்ஸ்க்கு மணி தான் கோரியோகிராஃப் பண்ணியிருந்தாருங்க. அந்த கோரியோகிராஃபி சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு vijay வந்து மணியை பாராட்டினாரு. ஆனால் vijay என்ன சொல்றாரு, இது வரைக்கும் அவர் கோரியோகிராஃப் பண்ணி பார்த்ததே இல்லையா, அவரோட பெஸ்ட் டான்ஸராக இருக்காராம் இவரு. மணியாச்சும் அங்கங்கே ஆடி நம்ம பார்த்துருக்கோங்க, இது வரைக்குமே vijay வந்து உருப்படியாக ஆடி நம்ம எங்கேயுமே பார்த்ததே இல்லை. ஒரு டாஸ்க் ஒன்று உங்களுக்கு கொடுத்தாங்க நிக்சன் கூட, அப்படியே ரொம்ப பெருந்தன்மையாக விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுத்தீங்க, அதுலேயுமே அவங்க பெர்ஃபார்மன்ஸ் ஜீரோ தான். நீங்களாம் வந்து ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் வைக்கிறது தான் ஏற்றுக்கவே முடியல. தெரியலனா தெரியல, எனக்கு என்ன ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போக வேண்டியது தானே. நெக்ஸ்ட் அர்ச்சனாவை பார்த்து அவங்க ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க, அதுக்கு அவங்களே ஒரு ஆன்சரும் கண்டுபிடிச்சி வச்சிருப்பாங்க, இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அண்ட் ஒரே மேட்ரை 10 டைம் சொன்னால் ஒரு டைம் ஆச்சு மக்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகும், அண்ட் வெளியே போய் ஈஸியாக எல்லாரும் மனசுலையும் பதியும் அதுதான் உங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவ்வளோ நல்லா ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிக்க தெரிஞ்சவனுக்கு அதை ஒரு டைம் கூட இம்ப்ளிமெண்ட் பண்ண தெரியலையேப்பா. அவர் வீட்டில் இருக்கிறதே அப்பப்போ மாயா போய் ஏதாவது பேசினா தான் தெரியுதுங்க. அந்த லெவலில் தான் அவர் இருக்காரு. அவர்லாம் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. மாயாவோட க்ரஷ் vijay. மாயாவை பற்றி என்ன சொன்னார்னு இப்போ பார்ப்போம். மாயா எல்லார் மைண்டையும் ரீட் பண்ணுவாங்களாம். ஆனால் இவர் மட்டும் ரொம்ப சேஃபாக அதுலேருந்து எஸ்கேப் ஆயிட்டாராம். இது வரைக்குமே விஜயோட மைண்டை அவங்களால ரீடே பண்ண முடியலையாம். நல்லா உருட்டிட்டு இருக்காரு. சரி, நம்ம அடுத்த ஆளுக்கு போகலாம். மணி தாங்க வராரு. வந்து தினேஷை பார்த்துட்டு அவர் எல்லா விஷயத்தையும் அங்கேயே கிளியர் கட்டாக கிளியர் பண்ணிடுவாரு. ஆனால் அது பண்ணுறப்போ கொஞ்சம் வேர்ட்ஸ் விட்டுருவாரு, அதில் நான் கொஞ்சம் பெட்டராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் விஷ்ணுவை பார்த்து புலம்பிட்டே இருக்கான் அப்படின்றாரு. அர்ச்சனா ரொம்ப கிளியராக பேசுவாங்க. அண்ட் சின்ன விஷயத்தை கூட ரொம்ப ஊதி ஊதி பெருசாக்கிடுவாங்க. Vijay ப்ராப்பர் சேஃப் கேம் விளையாடுறாரு. அண்ட் தீபாவளி கோரியோகிராஃபி பற்றி அவர் அங்கே மென்ஷன் பண்ணுறாரு. அண்ட் ஃபைனலாக மாயா பற்றி பேசுகிறப்போ அவங்க சொன்ன மாதிரி அவங்களே ட்ராமா கேம் தான் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த ட்ராமா ஸ்ட்ராட்டஜிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீவியஸாக நடந்த டாஸ்க்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு மணி. ஆனால் அவரை பேசவே விட மாட்டிருக்காங்க மாயா. நடுவில் இன்டரப்ட் பண்ணிட்டு ஏதோ கலாய்ச்சிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மணி சூப்பராகவே டீல் பண்ணாருங்க. அப்படிதான் எரியும் உங்களுக்கு பண்ணிட்டுருங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கேஷுவலாக ஹேண்டில் பண்ணி மாயாவுக்கு ஒரு செருப்படி கொடுத்தாருங்க. ஃபைனலாக மக்களோட வாய்ஸ் அர்ச்சனா வராங்க. அர்ச்சனா இவங்க சொன்னதுக்கு எல்லாமே ஒரு கவுண்டர் ரிப்ளை கொடுக்கறதுக்காக வந்தாங்க. ஆனால் அது Housemates யாருமே அளவே பண்ணலிங்க. எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் பறக்குறாங்க. அதுவே அர்ச்சனா கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. ஆனால் அதுவே சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க அர்ச்சனா. நமக்கு என்ன புரியல, மணி கூட தான் vijay சொன்ன பாயிண்ட் எடுத்து அதுக்கு கவுண்டர் ஒன்று கொடுத்தாரு. ஆனால் அர்ச்சனா மட்டும் ஏன் எல்லாருமே ஸ்டாப் பண்ணாங்க? லாஸ்ட் வீக் வேற வந்துருச்சு. அர்ச்சனா வேற சூப்பராக கிறிஸ்டல் கிளியராக எடுத்து வைப்பாங்க எல்லா பாயிண்ட்டுமே. மக்கள் மறந்ததெல்லாம் திருப்பி இவங்க எடுத்து ரீகால் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்துட்டு அதை பண்ணாங்கன்னு நமக்கு கிளியராகவே தெரிஞ்சிச்சுங்க. அதே தான் அர்ச்சனாவும் சூப்பராக ஒரு ரிப்ளை பண்ணாங்க. என்னன்னா, are you guys scared of something அப்படின்னு கேட்ட உடனே இன்னும் பத்திட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அங்கே வீட்டில் யாருமே அவங்க அலோவ் பண்ணாதனால அவங்க கொஞ்சம் கடுப்பாயிட்டு கொஞ்சமாக பேசிட்டு போயிட்டாங்க. அந்த கொஞ்சத்துலேயும் கொஞ்சம் தான் நமக்கு டிவியில் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் தினேஷ் அவரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன மேட்டரை கூட ரொம்ப ரொம்ப யோசிச்சு அதில் ஏதாச்சும் ஃபைன் பண்ணுவார், ஆனால் I have a very clear mind அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் விஷ்ணு பார்த்து அடுத்தவங்க ஷிப்பை நான் கவுக்க மாட்டேன், அதை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மணியை பார்த்துட்டு ஒரு ஆள்கிட்ட மட்டும் நீங்கள் லிமிட் பண்ணிக்கிட்டீங்க, ஆனால் நான் எல்லாருக்கிட்டையும் அதை ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயை பார்த்து அவர் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுப்பாரு, ஆனால் வீக்கெண்டில் மட்டும் தான் பேசுவார், ஏன் அந்த வீக் டேஸ்லேயே பேசினா என்ன ஆகிட போகுது அப்படின்றத கேட்டாங்க. நல்லாவே இருந்துச்சு அதுவுமே. மாயா பற்றி ரொம்ப நேரம் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. பட் டிவியில் ஒரே லைனோட முடிச்சிட்டாங்க. நமக்கு மைண்ட் கேம் ஸ்ட்ராட்டஜி பற்றி தான் அர்ச்சனா டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களோட நான் பெட்டர் பர்சன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் டிவியில் அவங்க லாஸ்ட்டாக சொன்ன ஐ அட்மைர் you அப்படின்னு சொன்னதை மட்டும் எடுத்து போட்டு அர்ச்சனாக்கே மாயா தான் ஜெயிக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை மக்கள் மனசில் பதிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அர்ச்சனா அதை வஞ்ச புகழ்ச்சி மாதிரி தான் பண்ணாங்கன்றது யாருக்கெல்லாம் புரிஞ்சிச்சுன்னு நமக்கு தெரியலைங்க. ஓவராலாக அர்ச்சனா தினேஷ் பேசினது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் விஷ்ணுவோட பாயிண்ட்ஸ் அகெயின்ஸ்ட் மாயா சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபைனலாக இந்த டாஸ்க்லாம் முடிச்சிட்ட அப்புறமா அர்ச்சனா அண்ட் மாயா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து நேர்மையாக இருக்கவங்கள மட்டும்தான் பிடிக்கும், நான் நேர்மையாக இருக்கவங்க கூட தான் விளையாடுவேன் அப்படின்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட. நீங்கள் இருந்த நேர்மை தான் எல்லாருக்குமே தெரியுமே. அண்ட் விஷ்ணுவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வீடியோ கால் பேசுறதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க with help of the mutual funds coins. அவரும் பேசிட்டு வராருங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். Bye bye.